நான் வந்து வந்தோன்னே அவங்க எதாவது சொன்னாங்க நான் இப்போ ஒரு கரான்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன் அதில் நான் தான் மெயின் விலன்னா நடிச்சிருக்கேன் அதில் வந்து வந்தோடனே சொன்னாங்க ஏன்பா நீ என்ன ரஜினி சாரோட க்ளோன் மாதிரியே இருந்த படம் நான் பார்த்தேன் அப்படியே இருக்குன்னு சார் என்ன பண்ணுறது இப்போ சார் இருக்கட்டும் இப்போ சாரே அதை தான் கேட்குறாங்க என்னை பார்த்தோன்னே கேட்குற முதல் விஷயமே நீங்கள் ரஜினி சார் மாதிரி பேசுங்க ரஜினி சாருடைய அந்த விஷயத்தை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அது கேட்குறதுனால நான் திரும்ப திரும்ப செஞ்சு நான் நிறைய அப்படியே ஆகிட்டேன் சார் நிச்சயமா சரி ஓகே இந்த ஃபங்க்ஷனுக்கு தலைவர் அவர்கள் வந்து நாங்கள் சொன்னாங்க இங்கே ஊருகத்துலேருந்து இருக்கும் பெரியவர்களே தாய்மார்களே பத்திரிகை சகோதர சகோதரிகளே என்னுடைய இனிய நண்பர் மதிப்புக்குமரியாதைக்குமரியார் திருநாமகிருஷ்ண சார் அவர்களே தனஞ்சயன் சார் அவர்களே அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா என்னுடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய நேசத்துக்குரிய செந்தில் அவங்க வந்து அவங்களுடைய படம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து சரி நான் டெஃபினட்டாக வரேன் ஏன்னா அவரை வந்து நம்ம வாழ்த்தாமல் வேறு யார் வந்து வாழ்த்துவாங்க நான் டெஃபினட்டாக வரேன் அப்படின்னு சொன்னேன் இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சி இந்த படம் வந்து நல்ல அளவில் அவங்க எதிர்பார்த்த அந்த லாபம் அந்த சக்ஸஸ் வந்து வரும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டி விடப்பிருக்கிறேன் நன்றி வணக்கம்

கடினமாக உழைத்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு பேர் இயக்கத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது காங்கிரஸ் பேர் இயக்கம் அந்த காங்கிரஸுடைய முன்னாள் தலைவராக இருந்து இங்கே வந்திருக்கும் மரியாதைக்குரிய சார் அவர்களுக்கும் திரையுலகில் இன்றைக்கும் ஒரு தனித்தன்மையோட நிறைய இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நிறுவனத்தையும் நடத்திக்கிட்டு தயாரிப்பாளராகவும் இருந்து பல பேருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திரு தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிறு தயாரிப்பாளர் முதலீட்டாளர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தின் தயாரிப்பாளர் திரு லக்ஷ்மணன் சார் அவர்களுக்கும் எனது அருமை எனக்கு முன்னாடி பேசின இயக்குனர் டாடா படத்தின் இயக்குனர் இனிய சகோதரர் அவர்களுக்கும் படத்தின் நாயகன் சுந்தர் மகரிஷி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் யாஸ்மின் அவர்களுக்கும் மணிமேகலை லக்ஷ்மணன் டைரக்டர் ராஜகண்ணாயிரம் அவர்களுக்கும் மியூசிக் டைரக்டர் ஜோசப் சந்திரசேகர் எடிட்டர் ரமேஷ்மணி மணி கேமராமேன் ரத்னம் டான்ஸ் மாஸ்டர் ராஜ்கிரண் மாதவன் ராகுல் மணிகிருஷ்ணன் மற்றும் இந்த படத்தில் பணியாற்றிய அத்துணை கலைஞர்களுக்கும் எங்களுடைய ஆங்கர் அவர்களுக்கும் அண்ட் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து இந்த படத்தை சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் அவங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாங்கண்ணா வணக்கங்கண்ணா தளபதியுடைய ஃபேமஸான ஒரு பாடல் தளபதி மட்டும் இல்லை அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய இனிய நண்பர் இயக்குனர் ஏ விஜய் அவர்களுடைய படம் அது ஸோ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவி அரசியல் படமாக இந்த படம் வந்திருக்கு அதிலும் தமிழ்நாட்டில் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அண்ணன் அதாவது எப்படி ஒரு அண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு போய் சேர்த்தாங்களோ அண்ணா அப்படின்னா நமக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஞாபகம் வரும் எம்ஜிஆர் அப்படின்னோனா அண்ணா அவர்கள் ஞாபகம் வரும் ஏன்னா அந்த வார்த்தையை அதிகமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட அண்ணான்ற வார்த்தையவே கொண்டு போய் சேர்த்தவர் தலைவர் அது மாதிரி அண்ணே அப்படிங்கிற வார்த்தையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தவரே நம்ம செந்தில் அண்ணன் தான் அண்ணே அப்படின்றதுனாலே போதும் அந்த வார்த்தைக்கு அவ்வளோ அழகு அவ்வளோ இனிமையாக இருக்கும் அவர் தான் வந்து அந்த வார்த்தைக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி ஸோ எங்களுடைய இனிமையான அன்பான அண்ணன் அவர்கள் இன்னைக்கு வேறு ஏதோ படப்பிடிப்பு காரணமாக அவங்களால இங்கே வர முடியல அப்படின்னு சொன்னாங்க ஸோ அவங்களுக்காக நான் இந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்க சார்பாகவே நான் வந்தேன்னு கூட நீங்கள் சொல்லலாம் அண்டு படத்துடைய ட்ரெய்லர் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் விஷயங்களை பேசுது பாடல்கள் இசை டான்ஸு எல்லாமே ஒரு புதிய டீம் அவங்களுடைய என்ன அவங்களுடைய எஃபர்ட்டை போட முடியுமோ என்ன அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை வந்து இதில் செஞ்சுருக்கிறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த அளவிற்கு அது வியாபாரத்துலேயும் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன் சினிமாங்கிறது வந்துங்க அது காலத்துக்கும் வருமானம் தரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி அதை நம்ம சரியாக செஞ்சோம்னு சொன்னோம் அது வந்து ப்ராப்பர்ட்டி தான் அது ஒரு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அதுக்கு வந்து என்னைக்குமே அது ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு டெக்னாலஜி வளர வளர அந்த கண்டென்ட் இப்போது சார் பேசும்போது சொன்னாங்க கில்லி வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு இவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணுது அப்படின்னா இட்ஸ் அ ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்து வருமானம் கொடுக்கும் சமீபத்தில் நான் ஒரு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வாரமாக நான் வந்து உதயமில் வந்து அந்த ரீரிலீஸ் படங்கள் எல்லாமே நான் பாக்குறேன் உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரம் என்னங்க பெண் ஆயிரத்தில் ஒருவன் வசந்த மாளிகை கர்ணன் இதெல்லாம் இப்போவும் வந்து ஜனங்க வந்து அவ்வளோ ரசிச்சு பாக்குறாங்க ஏன்னா டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மேஷன்ல அந்த படங்களை பார்க்கும் போது அவங்களுடைய அந்த தொழில் நேர்த்தியை பார்த்து நம்ம பிரமிச்சு போறோம் என்ன பிரம்மாண்டம் நம்ம சொல்கிறோம் இல்லையா இப்போ சங்கர் சார் படம்னா பிரம்மாண்டம்ன்றது அந்த காலத்தில் அவ்வளோ பிரம்மாண்டமாக எப்படி பண்ணாங்க எவ்வளோ கமிட்டடாக அந்த அந்த பீரியடில் இருந்த டெக்னீஷியன்ஸும் ஆக்டர்ஸும் எவ்வளோ ப்ரொஃபஷனாக அதை வந்து நேசித்து அந்த ஒரு ஆர்ட்டை செஞ்சுருந்தாங்கன்னா ஐம்பது வருஷம் கழிச்சும் இன்னமும் அதை வந்து டிக்கெட் எடுத்து போய் பார்க்குற அந்த ஒரு அதை வந்து ரசிகர்கள் விரும்புகிறாங்க எந்த செஞ்சாலும் அதை நேர்த்தியோட ரொம்ப அக்கறையோட கவனமா செஞ்சோம்னு சொன்னா அதுக்கான ரெவென்யூ டெஃபினட்டா கிடைக்கும் சினிமா வந்து டெபினெட்லி ஒரு லாபம் தரக்கூடிய தொழில் தான் முன்னாடி பேசின ஒரு நண்பர் சொன்னாரு ரிலீஸ் டைம்ல வந்து சிலர் வந்து என்ன ஏமாத்திட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீங்க யார் ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னீங்களா அவங்க நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்பதான் மற்றவங்களுக்கு அது வந்து தெரியும் நம்ம பாட்டுக்கு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவங்கள வந்து நீங்க திருடங்களை வந்து காட்டி கொடுக்காம இருந்தோம்னு சொன்னா திருடம் திருடிட்டே இருப்பான் அது வந்து போய்கிட்டே தான் இருக்கும் எந்த ஃபீல்டாக இருக்கட்டும் அது அரசியலா இருக்கட்டும் இல்ல சினிமாவா இருக்கட்டும் இல்ல சங்கங்களா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் இவன் தப்பு பண்ணனா அவன் தப்பு நிர்வாகத்துல சரியில்லையா சரியில்லை அதை நம்ம சொல்லணும் ஏன்னா இது நமக்கு அதுக்கு பின்னாடி பல பேரோட லைஃப் இருக்கு எதிர்காலம் இருக்கு நம்பிக்கை இருக்கு பல பேரோட வாழ்க்கையே தான் இருக்கு ஸோ இதில் தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாவது வாட்டி அவனை எலக்ட் பண்ணாதீங்க தேர்ந்தெடுக்காதீங்க அப்பதானே இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும் இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் தானே நம்ம நல்லா இருக்க முடியும் அதை வந்து நம்ம வந்து சொல்றதுக்கு வந்து தயங்கவே கூடாது அதனுடைய பணிவன்பான வேண்டுகோள் ஸோ இந்த இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருக்கணும் நிறைய படங்கள் வரணும் வெளி லாங்குவேஜ்லேருந்து நம்ம நம்ம தேட்டருக்கு வந்து படங்கள் வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கு அதையும் நம்ம வரவேற்கணும் ஏன்னு சொன்னால் நம்ம படங்கள் அங்கே போகும்போது நம்ம வந்து ஏற்றுக்கிறோம் வெளிப்படங்கள் இங்கே வரும்போது அவங்களுக்கான வாய்ப்புகளையும் நம்ம கொடுக்க தான் செய்யணும் ஏன்னா இது ஒரு பேன் இண்டியன் ட்ரெண்டாக இப்போது வந்துகிட்டு இருக்கு வியாபாரம் பெருசாகிக்கிட்டு இருக்கு ஸோ நம்ம வந்து அதை எப்படி சேர்ந்து செஞ்சு எல்லாரும் ஒற்றுமையாக நம்மளுடைய வியாபாரத்தை விரிவாக்கம் செய்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்றதுல நம்மளுடைய கவனம் இருந்தால் நல்லாயிருக்கும் சில சொல்லுவாங்க அவங்களுக்கு தேட்டர் கொடுக்க வேண்டாம் இவங்களுக்கு தேட்டர் கொடுக்க சும்மா அவங்க மட்டுமே சம்பாதிக்கிறதுக்காக இல்லை வந்து அதை வச்சு சும்மா ஒரு நாலு ஓட்டு வாங்கிட்டு யாரையும் வந்து பற்றி கவலைப்படாமல் சொல்லுவாங்க ஸோ இங்கே வந்து எப்பயுமே ஒற்றுமையாக இருந்தால் தான் பலம் ஸோ ஒற்றுமையாக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அது எந்த தொழிலாகட்டும் இந்த பாலிட்டிக்ஸாக கூட இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே ஸோ அந்த ஒற்றுமை தான் பலம் ஸோ அனைவரும் ஒற்றுமையாக அன்போடு அன்பை பகிர்ந்து வாழ்வோம் என்று சொல்லி என்னை இங்கு வரவைத்த படத்தின் தயாரிப்பாளர் அவர்களுக்கு என்னுடைய மீண்டும் ஒரு நன்றியை கொண்டு இந்த நிகழ்ச்சியில் என்னை வர வைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த என்னுடைய நண்பர் இயக்குனர் ஆறுமுகம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு நன்றி வணக்கம்